தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக 41 பேர் உயிரிழந்த நிலையில இந்த சம்பவம் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் எனவும் முக்கிய நிர்வாகிகளின் கைது தொடர்பான முன்ஜாமீன் மனுக்களின் விசாரணை இன்று வந்திருக்கு. இதனை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை சிபிஐ விசாரணை கோரி மனு உள்ளிட்ட 4 மனுக்களை தள்ளுபடி செய்து அதே நேரத்தில் நாமக்கல் தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் ஜாமீன் மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அதன் பிறகு தமிழக வெற்றி கழகத்தினர் அடாவடித்தனத்தில் ஈடுபட்டுள்ளனர் எனவும் அதனை மறுக்க முடியாது எனவும் தமிழக வெற்றி கழகத்தினருக்கு தலைவர் விஜய்க்கு பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது எப்படி எனவும் அது தொடர்பான கடிதத்தை காட்ட வேண்டும் எனவும் நீதிமன்றம் கூறியிருக்கு. இந்த நிலையில மதுரையைச் சேர்ந்த கதிரேசன் என்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டங்கள், பேரணி மற்றும் ரோட் ஷோ போன்றவற்றை நடத்துவதற்கு கட்டுப்பாடுகள் வகுக்க வேண்டும் என மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் பொதுநல வழக்கும் தாக்கல் செய்திருக்காரு. அவரை தமிழக வெற்றி கழகத்தினர் நிர்வாகி வீட்டிற்கு சென்று நீதான் கதிரேசனா, தலைவர் மேல கேஸ் போட்டிருக்கியா, வீட்டுல இருக்காத, எங்கேயாவது ஓடி போயிரு என மிரட்டியதாக அவரது வழக்கறிஞர் அமரவேல் பாண்டியன் புகார் தெரிவித்திருக்காரு. மேலும் வழக்கறிஞர் அமரவேல் பாண்டியன் பொதுநல வழக்கு தொடர்ந்தவரை மிரட்டியதாக பரபரப்பு பேட்டியும் கொடுத்திருக்காரு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நினைச்சா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும்.